ஓம் சக்தி. நான் srushti chandrakumar பேசிக்கொண்டிருக்கின்றேன். நான் தரணி ஓம் சக்தி கோவிலிருந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். நாளை தினம் என்றால் 11/8/2024 தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தரணி ஓம் சக்தி கோவிலில் கஞ்சி விழா நடைபெற உள்ளது. இந்த கஞ்சி விழாவில் கலந்து கொண்டு கஞ்சியை எடுத்து கஞ்சியை குடிங்கள். கஞ்சி குடித்தால் பஞ்சம் இல்லை, கஞ்சி குடித்தால் பஞ்சம் இல்லை, கஞ்சி குடித்தால் பஞ்சம் இல்லை. அம்மா அருள்வாக்கு. ஆக எல்லோரும் கஞ்சி விழாவில் கலந்து கொண்டு கஞ்சியை எடுத்து செல்லி கோயிலை சுற்றி கஞ்சியை செலுத்தி அம்மா கஞ்சியை பெற்றுக்கொண்டு அந்த
ஹலோ srushti chandrakumar, srushti chandrakumar, ஹலோ srushti chandrakumar,
கஞ்சியை நீங்கள் குடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு கஞ்சிக்கு பஞ்சமே இருக்காது. ஓம் சக்தி ஓம்.
ஹலோ srushti chandrakumar, srushti.